وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த கடமைகளில் ஒன்றான திருமண நிகழ்ச்சியை முன்னிட்டு இங்கு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாமல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உண்டாட்டுமாக. மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதது இரண்டு மனங்களும் இணைந்து திருமணம் செய்து வாழ்வது.
ஆதமை படைத்த அல்லாஹ் ஆதமைத்தான் தன் கையால் படைத்ததாக களிமண்ணை குழைத்து அதை மனித பொம்மையாக உருவாக்கி அதற்கு அவனே உயிர் ஊட்டியதாக குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆதமை படைத்த அல்லாஹ் அவர் ஒருவரோடு நிறுத்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வை தவிர்த்து உலகில் இருக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும் ஜோடி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று, இணை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆதலால் ஆதம் என்கிற மனிதருக்கு இணையாக அதே போன்று களிமண்ணை குழைத்து ஹவ்வா என்கிற பொம்மையை உருவாக்கி உயிர் ஊட்டுவதற்கு பதிலாக ஆதமுடைய விழாவிலிருந்து தான் ஹவ்வாவை அல்லாஹ் படைக்கிறான். என்ன காரணம் என்று சொன்னால், இரண்டும் வெவ்வேறாக இருந்தால் இரண்டும் இணைந்து வாழ்வதற்கு ஏற்புடையதாக இருக்காது. இது ஒரு இனமாக அது ஒரு இனமாக, இதனுடைய இயற்கைத்தன்மை ஒன்றாக அதனுடைய இயற்கைத்தன்மை வேறாக இருந்தால் இரு மனங்களும் ஒன்றிணைந்து வாழ்வது என்பது அது மிகப்பெரிய கேள்வியாகிவிடும். ஆதலால் தான் ஆதமுடைய ஜீனிலிருந்து தான் ஹவ்வாவை அல்லாஹ் படைக்கிறார். இரண்டு ஜீனுமே மனித ஜீன், மனிதனுடைய மரபணுதான். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது ஒத்துப்போகும் என்ற அடிப்படையில். ஆதலால் தான் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வமின் ஆயாத்தி அன் கலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் உலகில் வியாபித்திருக்கின்றன. நாம் இருப்பதும் அத்தாட்சி தான், நாம் நடப்பதும் அத்தாட்சி தான், நாம் மூச்சு விடுவது, இயங்குவது, நம்மை சுற்றி இருக்கிற அத்தனையும் அல்லாஹ்வை பறைசாற்றக்கூடிய அத்தாட்சிகள் தான். அந்த அத்தாட்சிகள் போன்று அல்லாஹ் நம்மிலேயே அத்தாட்சி வைத்திருக்கிறான். அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களுக்கான ஜோடியை உங்களிலிருந்தே படைத்தது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று குறிப்பிடுகிறான். அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அந்த ஜோடியிடத்தில், அந்த மனைவிடத்தில் நீங்கள் அமைதி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் உங்களிலிருந்தே உங்கள் மனைவியை படைத்தான். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்கள். மனிதன் எத்தனை கோடிகளை அவன் இழந்தாலும் மனிதனுக்கான அமைதி அந்த கோடிகளால் கிடைக்குமா என்றால் கோடிகளால் கிடைக்காது. பார்க்கிறோம், பல்லாயிரக்கணக்கான கோடியை கொட்டி தீர்த்து ஒரு திருமணம் இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது. அம்பானி வீட்டு திருமணம் எத்தனை மாதங்கள் நடந்திருக்கின்றன. உலகில் இருக்கிற அத்தனை விஐபிக்களும் அங்கு சங்கமித்திருக்கிறார்கள். அவ்வளவு கோடிகளையும் கொட்டி ஒரு திருமணம் ஆடம்பரமாக ரிக்கார்ட் பிரேக்காக நடத்தப்பட்டிருக்கிறது. எதற்காக?
இரு மனங்களும் ஒன்றிணைந்து வாழ்வதற்காக. அந்த இரு மனங்களும் ஒன்றிணைவதற்கு பல தடைகள் இருந்திருக்கிறது. அம்பானினுடைய மகனுக்கு அநேக தடைகள், பணத்தால் அந்த தடைகளை தகர்க்க முடியவில்லை. ஆனாலும் கூட தன்னுடைய பணத்தால் இன்னொரு பெண்ணை வாங்கி இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் திருமணமாக நடத்தப்பட்டிருக்கிறது. அது எப்படி போகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் பெரியவன். ஆக இரண்டு மனங்கள் இணைவது என்பது அது கோடிகளால் இணைக்கப்படக்கூடியதல்ல. அல்லாஹ்வே இயற்கையிலேயே இணைய வேண்டும் என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக மனித இனத்திலிருந்து ஆணிலிருந்து பெண்ணை அல்லாஹ் படைத்ததாக குறிப்பிடுகிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்கள் இருவருக்கிடையில் அல்லாஹ் அன்பையும் பாசத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். கணவன் மனைவி, மனைவி கணவன். உன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. ஆக மன அமைதிக்காக மனித இனம் இப்படித்தான் இணைந்து வாழ வேண்டும் என்கிற ஒரு நியதியை அல்லாஹ் மனிதனை தொடக்கத்திலிருந்தே அல்லாஹ் இப்படி என்ன செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான். அந்த இரு மனங்களும் இணைவது என்பது அவர் அவர்களுடைய போக்கில இணைந்து கொள்ளலாமா, இணைய முடியாதா என்றால் இணைய முடியும். எப்படியும் ஆண் பெண்ணை, பெண் ஆணை அணைந்து கொள்ள அணைந்து கொள்ள முடியும். ஆனால் இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம், இஸ்லாம் என்பது ஒரு நெறி, இஸ்லாம் என்பது ஒரு சித்தாந்தம், அது ஒரு சட்ட திட்டத்திற்கு உட்பட்டது. அந்த நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவன் தனது வாழ்க்கையை தொடக்க வேண்டும். வெறுமனே போகிற போக்கில் எப்படியும் வாழலாம், நான் இந்த உலகில் என்னிடத்தில் பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, பதவி இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது என்பதற்காக எப்படியும் வாழலாம் என்பதை இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. அதற்கான நெறிமுறைகளோடு தான் இஸ்லாம் அதை அனுமதிக்கிறது. அந்த நெறிமுறைகளைத்தான் திருமண ஒப்பந்தம் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. அந்த திருமண ஒப்பந்தத்தை திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. வஅகதன மின்கும் மீசாக்கன் கலீலா, பெண்கள் உங்களிடத்தில் உறுதியான உடன்படிக்கை எடுத்துக் கொள்கின்றனர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பெண்கள், அதாவது இந்த சமூகத்தினுடைய திருமணங்களில் நீங்கள் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதம் திருமண அவையில் பெண்களை பார்க்கவே முடியாது. என்ன காரணம்? ஆணுக்கு நிகராக பெண்ணை இஸ்லாம் கருதவில்லை. ஆணில் பாதியாகத்தான் இஸ்லாம் பெண்ணை கருதுகிறது.
அப்ப ஆணுக்கு நிகராக இருந்தால் மட்டும்தான் ஆணுக்கு நேராக சபையில் பெண்ணும் அமர்ந்து நான் உன்னை நீ என்னை மணமுடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாட்டை இஸ்லாம் செய்திருக்கும். அதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. ஆண் ஆண் தான், பெண் பெண்ணு தான். ஆதலால் தான் அவள் உடன்படிக்கை எடுக்கிறாள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உறுதியான உடன்படிக்கை எடுத்துக் கொள்கிறாள். நேராக வந்து எடுக்கிறாளா? இல்லை. நேராக எடுக்காமல் அதற்கான வழியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லா நிக்காஹ் இல்லா பி வலி, வலி இல்லாமல் திருமணம் செல்லாது. நாம் நடைமுறையிலே பல நிகழ்வுகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஓடி போய் பதிவுத்துறையில போய் திருமணம் செய்தார்கள். உடனே அங்க திருமணம் செய்து வச்சிருவாங்களா? அங்க ரெண்டு பேருடைய போட்டோவையும் ஒரு ஃபார்ம்ல ஒட்டி, ஒரு விண்ணப்பத்துல ஒட்டி, ரெண்டு பேருடைய பேரை எழுதி, இவர்கள் இவர்களை மணமுடிக்க போகிறார்கள், உங்களுக்கு ஏதும் ஆட்சேபனை இருக்கிறதா என்று பொது அறிவிப்பு பலகையை ஒட்டி போட்டுருவாங்க. வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாம் பார்த்து சம்பந்தப்பட்டவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு தகவல் தெரிவித்து, இப்படி ஒன்று அங்கு ஒட்டப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் போய் தெரிவித்துக் கொள்ளலாம் என்று கேட்பார்கள். எந்த ஆட்சேபனையும் இல்லாத இல்லை என்றால் தான் அங்கு அந்த பதிவுத்துறையை சார்ந்த பதிவாளர் அதை திருமணமாக அங்கீகரிப்பார். இதை இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. ஏன்? ஆணுக்கு நிகர் பெண் இல்லை. ஆணுக்கு நிகராக அந்த பெண்ணை பெற்ற தகப்பனை தான் இஸ்லாம் வலி என்று சொல்கிறார். பொறுப்பாளன். அவனுக்குத்தான் இந்த ஆணை பற்றி தெரியும், அவனுக்குத்தான் இந்த மணமகனை பற்றி தெரியும், அவனுக்குத்தான் இந்த ஒரு ஆண் ஒரு மணமகனாக இருக்கிறவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், அவனுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், இந்த சமூகத்தில் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கிற இடத்தில் அவனை போன்ற ஒரு ஆண் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஒரு பெண்ணால் அதை செய்ய முடியாது. பெண் கணப்பொழுதில் உணர்ச்சி வசத்திற்கு வயப்பட்டு விடக்கூடியவள். ஆதலால் நிதானம் இழந்து அவள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பட்டென்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்வியாகிவிடும் என்ற காரணத்தினால் முன்னெச்சரிக்கையாக இஸ்லாம் ஆணுக்கு அந்த அதிகாரத்தை தருகிறது, பெண்ணை பெற்றவனுக்கு அந்த அதிகாரம். பெண்ணை பெற்றவன் இருந்துதான் இந்த ஒப்பந்தத்தை நடத்தி வைக்க வேண்டும். லா நிக்காஹ் இல்லா பி வலி என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒலி இல்லை என்றால் அதைத்தான் ஒலி ஒலி என்று சொல்கிறோம். வலி இல்லை என்றால் வலி நடத்தாமல் திருமணம் செல்லாது என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்போ ஒப்பந்தத்தை பெண் என்கின்றவள் தன்னுடைய தகப்பன் வழியாக இந்த ஒப்பந்தத்தை செய்கிறாள். ஒப்பந்தம் என்று சொன்னால் சும்மா நான் உனக்கு மணமுடித்து தந்தேன் என்று சொல்லிவிட்டு போவதா? இல்லை. ஒப்பந்தம் என்றாலே அதில் ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டும், அதில் ஒரு பரிமாற்றம் இருக்க வேண்டும். என்ன பரிமாற்றம்? பெண்ணை பெற்றவர் தன்னுடைய மகளை ஒரு ஆணுக்கு, இன்னொரு ஆணுக்கு, இன்னொரு குடும்பத்தை சார்ந்தவருக்கு அவர் என்ன செய்கிறார்? இப்போது வழங்க இருக்கிறார்.
அவர் அழைச்சி போயிடலாமா? வழங்க இருக்கிறார் என்று சொன்னால் நான் வழங்க இருக்கிறேன், அதற்கு தயார், என் பெண்ணும் சம்மதித்து விட்டால், நீ அதற்காக மணமகனாகிய நீங்கள் அதற்காக என்ன ஈடு செய்ய போகிறீர்கள்? அதைத்தான் குர்ஆன் சொல்கிறது, வாத்து நிசா சதுக்காத்தின் நஹலா, பெண்களுக்கு மணக்கொடையை மனமும் வந்து கொடுங்கள். பெண்ணுக்கு இவர் மகர் என்கிற ஒரு தொகையை எண்ணி பார்க்காமல், அதாவது பிசிறி பார்க்காமல் அவர் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். அதை அந்த பெண் இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முழு மனதோடு அவர் சம்மதிக்கும் பட்சத்தில் தான் பெண்ணை பெற்றவர் இந்த ஒப்பந்தத்தை செய்து வைக்க வேண்டும். இந்த கொடுக்கல் வாங்கலில் இல்லை என்று சொன்னால் திருமணம் இல்லை. இந்த மகர் என்பதை மணமகன் பெண்ணுக்கு தரவில்லை என்று சொன்னால் திருமணம் இல்லை. பெண் அதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் திருமணம் இல்லை. நபியுடைய காலத்தில் நடந்த நிகழ்ச்சி, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு தோழர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த பெண்ணை மணக்க இருக்கிறேன். அப்படியா? ஓ, மணந்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருந்தால் நடந்திருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மேல் யார் அதிகாரம் படைத்தவர்கள்? ஆட்சி தலைவராக, ஆன்மீக தலைவராக, சமுதாய தலைவராக அத்தனை அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த தோழர் கேட்ட மாத்திரத்தில் ஓ செய்து கொள் என்று சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் வழங்கியிருக்கிற, இஸ்லாம் வழங்கியிருக்கிற உரிமைகள் எந்த தரப்பினுடைய உரிமையும் பறிக்கப்பட்டு விடக் கூடாது. அது பலகீனப்பட்ட இனமாக இருக்கிற பெண்ணுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்கு நீ மகராக என்ன கொடுக்க போகிறாய் என்று கேட்டார்கள். என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, நானும் உடுத்த துணியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் நான் எப்படி அந்த பெண்ணை உனக்கு நான் மணம் முடித்து தர முடியும்? முடியவே முடியாது. அந்த பெண்ணை நீ திருமணம் முடிக்க முடியாது. ஏதாவது இருக்கிறதா என்று பார் என்று சொன்னார்கள். அவர் பாலைவனத்தில் இங்கும் அங்குமாக ஓடி பார்த்தார், எதுவும் கிடைக்கவில்லை. திரும்ப வந்து சொல்கிறார், எதுவும் கிடைக்கவில்லை அல்லாஹ்வின் தூதரே. இப்போதாவது சரி யதார்த்தத்தை சொல்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், சரி நான் உனக்கு அந்த பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்று நீ மணமுடித்துக் கொள் என்று சொன்னார்களா? அப்போதும் சொல்லவில்லை. திரும்பவும் கேட்கிறார்கள், தோழரே, திருக்குர்ஆனில் ஏ எதை மனனம் செய்திருக்கிறாய், எந்தெந்த அத்தியாயங்களை வசனங்களை மனனம் செய்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தோழர் சொன்னார், சஹாபி சொன்னார், இன்னென்ன அத்தியாயங்களை மனப்பாடம் செய்திருக்கிறேன். அப்படியானால் அந்த அத்தியாயங்களை அந்த பெண்ணுக்கு நீ கற்றுக் கொடுப்பாயா? கற்றுக் கொடுப்பதை, கல்வி கற்றுக் கொடுப்பதை, அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுக் கொடுப்பதை நான் மகராக ஆக்குகிறேன். இப்போது அந்த பெண்ணை மணமுடித்துக் கொள் என்று சொன்னார்கள். எவ்வளவு அருமையான ஒரு மார்க்கம், எவ்வளவு அற்புதமான ஒரு சித்தாந்தம். இது மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை, அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான இந்த வழிகாட்டுதலை இஸ்லாம் தவிர்த்து வேறு எந்த தேசத்திலும் நீங்கள் பார்க்கவே முடியாது. சடங்கு சம்பிரதாயங்களுடைய கலவையாக திருமணத்தை இஸ்லாம் சொல்லவில்லை. உணர்வுபூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக, மனிதனுடைய அறிவும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக திருமணத்தை இஸ்லாம் மட்டும்தான் சொல்லி காட்டுகிறது. இந்த சமூகம் அதை புறங்காலால் எட்டி உதைத்து விட்டு இந்த வட்டாரத்தில், இந்த ஜமாத்தில், இந்த ஊரில் என்ன பழக்கம் புரையோடி போய் இருக்கிறதோ அதற்கு வயப்பட்டு இன்றைக்கு திருமணங்களை நடத்தி கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலும் தூதருடைய நடைமுறையும் இன்றைக்கு குழிதோண்டி புதைக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு மூலையில் முடக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் இன்றைக்கு அன்பு சகோதரர் சையத் சுலைமான் அவர்கள், இல்லை இல்லை, நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொல்லியது உண்மையானால், அவருடைய தகப்பன் அபூபக்கர் அவர்கள் நானும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொன்னது உண்மையானால், அல்லாஹ் காட்டிய வழியில், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழியில் தான் இந்த திருமணத்தை நான் நடத்துவேன் என்று அவர்கள் சங்கல்பம் எடுத்து இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த மணமகன் அதாவது மணச்சந்தையில் விலை பேசப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏராளம் இருக்கின்றன. ஆடு மாடு விலை பேசப்படுவதை போல இந்த சமுதாயத்தில் ஆணும் பெண்ணும் விலை பேசப்பட்டு திருமணம் நடைபெற்றதுதான் நம் ஊருடைய வரலாறு. அந்த புறமாக கொல்லைப்புறமாக அதாவது குடங்களிலும் மஞ்சள் துணிகளிலும் பெண்ணிடத்தில் கையூட்டு வாங்கி நடைபெற்றதுதான் திருமணங்கள் இந்த ஊரில். அதற்குத்தான் சாய்வாள்களும் அதற்குத்தான் பள்ளியினுடைய இமாம்களும் பேஷ்வாங்களும் அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா என்று அவர்கள் ஆமீன் சொல்லி அதற்கு அங்கீகாரம் அளித்து நீனும் குற்றவாளி நானும் குற்றவாளி அல்லாஹ்விடத்தில் என்கிற அளவுக்கு இந்த சமூகத்தை கேடுகட்ட நிலைக்கு வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் கொடு என்கிற உத்தரவுக்கு நேர் மாற்றமாக இந்த சமூகம் போய் கொண்டிருந்தது. அல்லாஹ் கொடு என்கிறான், அல்லாஹ் தொழு என்கிறான், அல்லாஹ் நோன்பு என்கிறான், அல்லாஹ் ஹஜ் செய் என்கிறான், அல்லாஹ் வட்டி வாங்காத என்கிறான், அல்லாஹ் கொலை செய்யாதே என்கிறான், அல்லாஹ் திருடாதே என்கிறான். இதையெல்லாம் எப்படி உத்தரவாக முஸ்லிம் சமூகம் நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அதுபோல ஆத்துன் நிசா சதுக்காத்தின் நஅலா, பெண்ணுக்கு மனக்கொடையை கொடு என்று அல்லாஹ் சொன்னதற்கு பிறகு கொடுத்துத்தான் பெண்ணை மணமுடிக்க வேண்டும், அது கட்டளை. ஏன் வாங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்று கேட்கிற மடமைத்தனம் இந்த சமூகத்திலே படித்த முட்டாள்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. கரும்பு தின்ன கூலியா? கரும்பு தின்ன எவராவது கூலி கேட்பானா? இந்த பெண்ணை மணமுடித்ததற்கு பிறகு ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஆண் ஆணாகவே இருப்பான், பெண் தன்னுடைய அத்தனை இளமையையும் அவள் இழந்து விடுவாள் இல்லையா? நீங்களும் நாமளும் அதை பார்த்தவர்கள் தான், அனுபவப்பட்டவர்கள் தான். அப்போ இந்த வாழ்க்கையிலே அதிகம் பாதிக்கப்படக்கூடியவள் யார்? பெண்ணுதான். ஆதலால் தான் அவளுடைய அந்த உணர்வும் உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் நீ அவளுக்கு கொடு என்கிறது. அது பொற்குவியிலே கொடுத்தாலும் ஆத்தைத்தும் ஹதாஹுன்ன கின்தானன் ஃபலா தாஹு மின் ஷைஆ, பொற்குவியிலேயே கொடுத்தாலும் நீ வாங்காதே என்று சொல்கிறது. அவளுக்கென்று நீ கொடுத்து விட்டாயா? அவளிடத்தில் அனுபவிக்க வேண்டிய அனுபவித்து விட்டாயா? இப்போது அவளை வேண்டாம் என்று சொல்கிறாயா? நீ கொடுத்ததை திருப்பி வாங்காதே.
என்று இஸ்லாம் சொல்கிறார். பிரச்சனை என்று வந்து அவர்களுக்கு இடையில் விவாகரத்து என்று வந்துவிட்டால் நீ கொடுத்தது குவியலாக இருந்தாலும் தங்க குவியலாக இருந்தாலும் திருப்பி வாங்கக்கூடாது என்று இஸ்லாம் மட்டும் சொல்கிறது. வேறு எந்த இஸ்லாம் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட இந்த வழிமுறைகளை இஸ்லாம் ஒப்பந்தம் என்று காட்டிய வழிமுறை. பெண் சம்மதம் தேவை, பெண்ணுடைய பொறுப்பாளன் தேவை, ஆண் தேவை, ஆண் பெண்ணுக்கு கொடக்கூடிய கொடுக்கக்கூடிய மனக்கொடை தேவை. கொடுக்கல் வாங்கல் வந்துவிட்டது என்றால் சாட்சிகள் தேவை. அல்லாஹ் குர்ஆனிலே சாட்சி சொல்கிறான். குற்றவியல் தவிர்த்து அத்தனைக்கும் சாட்சிகள் இரண்டே இரண்டு என்று இஸ்லாம் சொல்கிறது. வஅஷிது தவை அதிலி மின்கும், உங்களிடத்தில் நீதமான இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது கடன் கொடுக்கலாக இருந்தாலும் சரி, அல்ல பொருளை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பொருளை வாங்குவதாக இருந்தாலும் சரி, பொருளை விற்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலுக்கும் இரண்டு சாட்சிகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. குற்றவியலுக்கு வெவ்வேறு சாட்சிகளை, நாலு சாட்சி அஞ்சு சாட்சி என்று குற்றவியல் சட்டங்களுக்கு தண்டனைகளுக்கு வெவ்வேறு சாட்சிகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆனால் சிவில் உரிமை சார்ந்தவைகளில் இரண்டு சாட்சியை கட்டாயம் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இங்கு சபையே சாட்சியாக இருக்கிறது. இரண்டு பேரை வைத்துக் கொண்டு கூட இந்த பெண்ணை பெற்ற தகப்பனார் அப்துல் காதிர், இந்த மணமகன் சையது சுலைமான் அவர்களுக்கு இரண்டு பேரை வைத்துக் கூட இந்த திருமணத்தை நடத்தி முடித்து விடலாம். இஸ்லாம் அதை அங்கீகரிக்கிறது. ஆனாலும் கூட இஸ்லாம் அந்த அங்கீகாரத்தை வழங்கியிருந்தாலும் பொது சமூகத்தை பார்க்கிறது. பொது சமூகத்தில் மக்களுடைய பார்வையும் மக்களுடைய பேச்சும் எப்படி இருக்கும் என்று பொது சமூகத்தினுடைய உணர்வையும் இஸ்லாம் மதித்து வாலினுன் நிக்காஹ பிதுஃபூஃப் என்று இஸ்லாம் சொல்கிறது. நீங்கள் திருமணத்தை தஃப் கொட்டி பகிரங்கப்படுத்துங்கள். தஃப் என்று சொன்னால் தயாரா. இதுக்கு முன்னால நம்ம ஊர்ல என்ன செய்வாங்க, கொட்டடிச்சுட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தஃப் அடித்து இதுக்கு முன்னால நகராட்சியில என்ன செய்வாங்க, ஏதாவது அபராதம் விதிக்கவோ அல்ல வேற ஏதோ அறிவிப்பு செய்யவோ ஒரு தயாராக கொடுத்து ஒரு கொட்டை கொடுத்து என்ன செய்வாங்க, தெரு தெருவாக நகராட்சி ஆணையாளர் அறிவிப்பு, இத்தனை தேதி கூட நீங்க வீட்டு திருவையும் தண்ணி திருவையும் கட்டவில்லை என்றால் அத்தனையும் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, நகரம் அடிச்சுட்டு வருவாங்க, கொட்டு கூட்டிட்டு வருவாங்க. இது மாதிரி நீங்கள் தஃப் அடித்து திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள் இஸ்லாம் சொல்கிறது. ஏன்? சமூகத்தினுடைய புரிதல் வேறாக இருந்து விடக்கூடாது. இன்னாருக்கும் இன்னாருக்கும் தான் திருமணம் நடந்திருக்கிறது, சாட்சியோடு தான் நடந்திருக்கிறது, இரண்டு சாட்சிகள் தான் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் சமூக பார்வையில் அது வேறாக போய்விடக்கூடாது என்பதற்காக பகிரங்கப்படுத்துங்கள். அந்த பகிரங்கப்படுத்தப்பட்டதனுடைய இவர்களுடைய அழைப்பின் பேரில் இன்றைக்கு சபையை இந்த திருமணத்திற்கு செய்ய சுலைமானுடைய திருமணத்திற்கு சாட்சியாக இருக்கிறது. இதாங்க திருமணம். இதுல என்ன சடங்கு இருக்கிறது, சம்பிரதாயம் இருக்கிறது.
ஆனால் இன்னமும் கூட இத்தனை நூற்றாண்டுகளை கடந்ததற்கு பிறகும் கூட திருமணம் சடங்குகளின் மொத்த கலவையாக இன்றைக்கு இந்த சமூகத்திலே பார்க்கப்படுகிறது. அஜர்த் வர வேண்டும், சாய்பால் வர வேண்டும், தங்கர் சாய் வர வேண்டும், வரட்டும், பிரச்சனை இல்லை. சமூகம் கூடுகிற இடத்தில் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை துணிந்து அல்லாஹ்வுக்கு பயந்து அவரிடத்தில் புரையோடி போயிருக்கிற மார்க்கத்துக்கு முரணானவைகளை எச்சரித்ததுண்டா? தட்டி கேட்டதுண்டா? சொல்வதுண்டா? சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு அவர் மார்க்கத்தை கற்றுணர்ந்த ஒவ்வொருவர்களுக்கும் இருக்கிறது. நான் சொன்னவை அத்தனையும் குர்ஆனில் உள்ளவை, நான் சொன்னவை அத்தனையும் ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டப்பட்டவை. இது மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். சபை கூடுகிற இடத்தில் சபை கூடுகிற இடத்தில் நான் முதலில் வாசித்த மூன்று வசனங்களை நபி அவர்கள் ஓதி காட்டுவார்கள். ஓதி காட்டி விட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய எச்சரிக்க வேண்டியவைகளை எச்சரிப்பார்கள். எந்த திருமண சபையிலாவது, எந்த சாய்பானாவது, எந்த அஜரத்தாவது, எந்த பேசிமாமாவது இந்த மாதிரிலாம் சமுதாயத்தை இப்படி செய்றீங்க, இந்த மாதிரி சடங்கு செய்றீங்க, சம்பிரதாயத்தை செய்றீங்க, இதற்கு இஸ்லாத்துக்கு எந்த துளியும் சம்பந்தம் இல்லை என்று என்றைக்காவது சொல்லியிருப்பார்களா? நேரம் காலம் பார்ப்பது உட்பட அத்தனைக்கும் அவர்கள் தான் அங்கீகாரம் தருகிறார்கள். நேரம் காலம் பார்ப்பது இஸ்லாத்துடைய முஸ்லிமுடைய செயலாக இருக்க முடியுமா? அல்லாஹ் மீது அழுத்தமான நம்பிக்கை இருப்பது உண்மையானால், அல்லாஹ் விதித்தது தான் நடக்கும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால், யார் பார்த்து யார் நேரத்தை நல்ல நேரம் என்று சொல்வது, கெட்ட நேரம் என்று சொல்வது? சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வா? அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் அதா அர்ராஃபன் அவ் காஹினன் ஃபஸத்தகஹு பிமா யகூல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறிகாரனிடத்தில் ஜோசியக்காரனிடத்தில் வந்து அவன் சொல்வது உண்மை என்று எவன் நம்புகிறானோ அவன் இந்த முஹம்மதுக்கு வழங்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிராகரித்தவன் காஃபிர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். நான் சொல்லவில்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர் என்கிறார்கள். நேரம் காலம் பார்த்து ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறவன் அவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. அத்தனை திருமணங்களிலும் கலந்திருக்கிறோம், நாமும் திருமணம் செய்திருக்கிறோம். உங்களுடைய அந்த திருமண அழைப்புதலில் முபாரக்கான நேரம், முகூர்த்த நேரம் என்று அச்சடிக்கின்றீர்களே, நீங்கள் தான் அந்த நேரத்தை முடிவு செய்தீர்களா? முபாரக்கான நேரம், முகூர்த்த நேரம் என்று. அந்த நேரத்தில் உலகத்தில் உயிரினங்கள் செத்து போவதில்லையா? விபத்தில் உயிரை இழப்பதில்லையா? எத்தனை விபத்துகள் ஏற்படுவதில்லையா? உங்களுக்கு முபாரக்கானது மற்றவனுக்கு முபாரக் இல்லாத நேரம், உங்களுக்கு முகூர்த்தமானது மற்றவர்களுக்கு முகூர்த்தம் இல்லாத நேரம். இதாவது நீங்கள் யோசிக்க வேண்டாமா? முகூர்த்தம் முபாரக் என்று தீர்மானிக்கிற இடத்தில் யார் இருக்கிறார்? அல்லாஹ்வா மனிதனா என்று என்றைக்காவது யோசித்ததுண்டா? இதற்கும் சாய்வாள் வந்து அல் ஃபாத்திஹா. என்ன சமூகம் பாருங்கள். இறை தூதர் வன்மையாக கண்டித்ததற்கு அங்கீகாரம். அப்புறம் என்னங்க, ஏராளமாக இருக்கிறது. பந்தக்கால் ஊனுவதிலிருந்து பாத்தியாவில் இருந்து எல்லா இளவு சனியங்களையும் திருமணத்தின் பேரால் அரங்கேற்றுகிறோம். இங்கு ஒப்பந்தம் முடிந்ததற்கு பிறகு இன்றைக்கோ நாளைக்கு இழுத்து கொண்டிருக்கிற கிழவியை வைத்து பெண்ணுடைய கழுத்திலே கருகமணியை தாலியாக கட்டுகிற இந்த சடங்கு இந்த சமூகத்திலே இருக்கிறது.
இது இஸ்லாம் காட்டி தந்த சடங்கா? இது இஸ்லாம் திருமணத்திற்கு இப்படி ஒரு சடங்கை சொன்னதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திருமணம் முடிக்காமல் சன்னியாசியாக வாழ்ந்து விட்டு போனார்களா? எத்தனை பெண்களை மணமுடித்தார்கள்? அவர்களுடைய குழந்தைகள் எத்தனை குழந்தைகளை மணமுடித்து கொடுத்தார்கள்? அவர்களுடைய கழுத்தில் எல்லாம் இது மாதிரி கருகமணி தொங்கியதா? தாலி என்கிற பெயரால் கருகமணியை கட்டினார்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். இப்படி சடங்குகள் என்று அதை நாம் சொல்ல ஆரம்பித்தால் பிற சமூகத்தில் இருப்பது அப்படியே இங்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் அல்லாத சமூகத்தில் அவர்களுக்கு வேண்டுமென்றால் அது சடங்காக இருக்கலாம், சம்பிரதாயமாக இருக்கலாம். முஸ்லிமுக்கு எப்படி சடங்காக இருக்க முடியும்? சடங்கு, சம்பிரதாயம், மூட பழக்க வழக்கங்களை குழி தோண்டி புதைத்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் நாம் உண்மையிலேயே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மையானால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நாளை அல்லாஹ்விடத்தில் நன்மையாக தீமையாக நமக்கு திருப்பி தரப்படுகிறது. அல்லாஹ்வும் தூதரும் காட்டியதாக இருந்தால் அது நன்மையாக நாம் செய்தது கணக்கில் வர வைக்கப்படும். அல்லாஹ்வும் தூதரும் காட்டியதாக இல்லை என்று சொன்னால் அது தீமையாக நம்முடைய கணக்கில் வர வைக்கப்படும். எனவே மறுமை நாளில் கை சேதப்பட்டவர்களாக, அனைத்தும் இழந்தவர்களாக, நரகத்துக்குரியவர்களாக ஆகிவிடக் கூடாது என்கிற அந்த எச்சரிக்கை உணர்வோடு திருமணத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை புரிந்து நம்ம சொந்த விவகாரங்களில் ஒன்றுக்கு ஆயிரம் முறை ஆலோசிக்கிறோம். ஒன்றுக்கு நூறு நபர்களிடம் நாம் அதாவது கருத்து கேட்கிறோம். இதை செய்யலாமா வேண்டாமா, செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன என்றெல்லாம் கேட்கிறோம். மறுமை வாழ்க்கைக்காக இதை செய்யலாமா வேண்டாமா என்று என்றைக்காவது நாம் கேட்டதுண்டா? கேட்க வேண்டிய கடமை இல்லையா? எல்லோரும் இஸ்லாத்தை கரைத்து குடித்து விட்டு வந்து விட்டீர்களா? இல்லை, நானும் தான் நீங்களும் தான். இஸ்லாம் கற்க கற்கத்தான் இஸ்லாமை நாம் நாம் கற்றுக்கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுகிறார்கள், இன்னமல் இல்மு பித்தஅல்லும், அறிவு என்பது கற்பதின் மூலம்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் தெரிந்து செய்கின்றவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள வேண்டும் என்று கேட்டு இந்த திருமணத்தில் ஒப்பந்தத்தை திருமணத்தினுடைய மணமகளுடைய தகப்பனார் அப்துல் காதிர் அவர்கள் மணமகன் சுலை சையது சுலைமான் அவர்களிடமிருந்து இருபத்தி ஏழு கிராம் தங்கத்தை மகராக பெற்றுக்கொண்டு அவர் சபையோர் சாட்சியாக இருபத்தி ஏழு கிராம் தங்க செயினை மகராக பெற்றுக்கொண்டு சபையோர் சாட்சியாக அவர் இப்போது திருமணம் முடித்து வைப்பார். இந்த ஒப்பந்தம் முடிந்ததற்கு பிறகு இந்த மணமகனுக்காக வந்திருக்கிற அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய நாவால் வாழ்த்திய வாழ்த்து, நீங்களோ நாமளோ அரபிலே எழுதி வைத்த வாழ்த்தல்ல. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்கிற ஒரு தோழர் திருமணம் முடித்து மறுநாள் நபி அவர்களை சந்திக்கிற போது அவர் கேட்டார், தோழரே அப்துல் ரஹ்மானே, உங்களுடைய ஆடையிலே நிறமாற்றம் இருக்கிறது என்ன? நேற்று நான் பேரித்தன் கொட்டை அளவுக்கு மகரை, தங்கத்தை மகராக கொடுத்து ஒரு பெண்ணை மணந்து கொண்டேன். ஓ பாரக்கல்லாஹு லக பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உனக்கு அகத்திலும் புறத்திலும், யாருக்கு? அப்துல் ரஹ்மானே உனக்கு. ஏன் இப்ப செய்ய சுலைமானுக்கு அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ்வுடைய மறைமுக பேரருள் வேண்டும். நேற்று வரை அவர் செய்யது சுலைமான், இன்றைக்கு அவரை நம்பி இன்றைக்கு மீரா ஜாஸ்மின் என்கிற இன்னொருத்தி வர இருக்கிறாள். அவருக்கு உடல் வலிமை வேண்டும், பண வலிமையும் வேண்டும், அகமும் வலிமை வேண்டும், புறமும் வலிமை வேண்டும். அந்த வலிமையை, மறைமுக பேரருளை அல்லாஹ் உனக்கு பொழியட்டும். ஜமா பைனகுமா ஃபீ கைர். உங்கள் இருவரையும் சையத் சுலைமான் ஆகிய உன்னையும் மீரா ஜாஸ்மின் ஆகிய உன் மனைவியையும் நன்மையானவற்றில் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அந்த பிரார்த்தனையே இந்த மக்கள் மணமகனுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது மகள் எனது மகள் மீரா ஜாஸ்மினே,
எனது மகள் மீரா யாஸ்மினை
உங்களிடமிருந்து இருபத்தி கிராம் நகையை மகரா பெற்றுக்கொண்டு சபை
உங்களிடமிருந்து இந்த நகையை சபையோர் சாட்சியாக மகளாக பெற்றுக்கொண்டு உங்களை மனமும் உங்களுக்கு ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டீர்கள்.
இருபத்தி கொண்டு உங்களை மணமுடி தருகிறேன். ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏற்றுக்கொண்டேன். சமாதானம். ஏற்றுக்கொண்டேன்.
பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா.